Hey guys, I'm back to another video. This is PMS BIKEZ. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிற DIESEL BULLET வந்து சேலுக்கு இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வண்டியை பற்றி பார்க்கலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 1981 மாடல் DIESEL BULLET. இந்த DIESEL BULLET வந்து பார்த்தீங்கன்னா 2 ஓனர். FC வந்து பார்த்தீங்கன்னா 2022 வரைக்குமே கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தான், அப் டு டேட் கரண்ட்டில் இருக்குது. சரிங்களா? பேப்பர் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு நீட்டாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? சரி, வண்டி பாருங்கள். வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக தான் பெயிண்ட் பண்ணிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. பிளாக் கலர் வண்டி பெயிண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கனாலே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த வின்டேஜ் லுக் மாறாமல் வச்சுக்கிறாங்க. வண்டி பாருங்கள். இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபோன் நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 85% நல்லா இருக்குது. பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75% நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். எந்த பிரச்சனையும் இல்லை, வண்டி ஓட்டிக்கலாம். இன்ஜின் கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் வண்டி இருக்குது. என்ன இன்ஜின் இன்ஸ்டால் பண்ணிக்கிறாங்கன்னா 5 HP engine தான் வண்டியில் இன்ஸ்டால் பண்ணிக்கிறாங்க. ஸோ 5 HP இன்ஜின்னால உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா வண்டி பிக்கப்பும் நல்லாயிருக்கும். ப்ளஸ் மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். ஒரு 80+ கிடைக்கும் மைலேஜ். பிக்கப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி, வண்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா, ஏதோ இந்த வண்டி பற்றி டவுட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என் ஃபோன் நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், வண்டி வாங்க ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம்.
ம். எந்த கிழமை? ம்.
ஸோ வண்டி பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது. பெயிண்டிங் வந்து ரீசெண்டாக தான் பண்ணிக்கிறாங்க. FC insurance எல்லாமே கரண்ட்டு. சரிங்களா? ஸோ வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 75,000. சரிங்களா? நெகோசியல் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் என் ஃபோன் நம்பர் இருக்கும், அதை பார்த்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம பேசிக்கலாம், நெகோசியல் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறேன், சரிங்களா? Until then, this is PMS signing off. Bye, take care, tata.